ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் பையனும் படிச்சுக்கிட்டு இருந்தோம். என் பையன் ஹோம்ஒர்க் எழுதுனாங்க, நான் வந்து வேறு புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏன் இந்த கட்டத்துக்குள்ள எழுதல?
திடீர்னு என் பையனுக்கு ஒரு டவுட்டு, இங்கே
இந்த கட்டத்துக்கு இந்த
இந்த கட்டடத்தில் ஏன்
இருக்கிற என் என்னோடய புக்கை
கட்டத்துக்கு ஏன் எழுதல?
இந்த கட்டடத்தில் ஏன் எழுதலையா?
பார்த்துட்டு இந்த கட்டடம் எம்டியாக இருக்குது ஏமான்னு கேட்குறாங்க.
இந்த கட்டத்துக்கு இந்த கட்டத்துக்குலாம் ஏன் எழுதல?
அதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ண பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், comedy யாக இருக்கும்.
நாலு நாலு இருக்கு இல்லை, ஏன் எழுதல? அம்மா, அது எழுதாம இருக்கு, நான் எழுதுமாமா?
ஆ செல்லக்குட்டி, மந்த்து செல்லக்குட்டி, இது ஒன் டூ த்ரீன்னு தேர்ட்டி ஒன் டே தானே.
ஆ ஆ
ஒன் ஒரு மாதத்துல தேர்ட்டி டேஸ் இருக்கும், ஒரு மாதத்துல தேர்ட்டி ஒன் டேஸ் இருக்கும். பிப்ரவரி மாதத்துல டுவெண்ட்டி நைனு டுவெண்ட்டி எயிட் வரலையும் இருக்கும். இது அக்டோபர் மாதம்னு சொல்லி போட்டிருக்கு.
ஆ
அப்போ தேர்ட்டி ஒன் வரலையும் தான்.
ஆ
இது எம்டியாக இருக்குன்னா அவ்வளோதான், அடுத்த மாதத்துலேருந்து வரும்.
ஆ ஆ அதெல்லாம் கிடையாது, நான் எழுதி நான் எழுதுவேன்.
எழுத போறியா?
ஆ
ஆ என்ன செய்ய போகிற?
நான் அந்த கட்டத்துக்கு எழுதுவேன் நான்.
எம்டியாக இருக்க கட்டடம் இல்லை, நீ எழுத போறீங்க. சரி எழுதிக்கோ.
அஞ்சு இங்கு
No, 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 no.
thirty thirty
No, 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 no.
இங்கு
நான் ஓகே.
இங்கு தேர்ட்டி.
No, no.
அப்பா எம்டியாக இருந்த கட்டடத்தை ஃபில் பண்ணிட்டியா? எங்கேயாவது தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கா? ஐயோ கடவுளே.